Tamil புத்தாண்டை முன்னிட்டு கோவையில் பிரசித்தி பெற்ற புலியகுளம் முந்தி vinayagar கோயிலில் அதிகாலை முதல் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. முக்கணிகளால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகரை பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் காளிதாஸ் தரும் நேரடியான தகவல்களை கேட்போம். வணக்கம் காளிதாஸ், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சாருலதா. tamil puthandu சித்திரைக்கனியை முன்னிட்டு கோவை புளியகுளத்தில் உள்ள முந்தி vinayagar கோவிலில் 2 டன் பழங்களால் விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு இன்று காலை முதலே சிறப்பு தரிசனம் நடைபெற்று வருகிறது. tamil puthandu சித்திரைக்கனி இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை முன்னிட்டு அனைவரும் அவரது இல்லங்களில் முக்கனியான மா, பலா, வாழை மற்றும் பல்வேறு பழங்களை வைத்து வழிபாடு செய்வார்கள். அந்த வகையில் இன்று பல்வேறு கோயில்களிலிருந்து இன்றைய தினம் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அந்த வகையில் கோவை மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆசியாவில் உயரமான vinayagar சிலை உள்ள vinayagar கோயில் அமைந்துள்ளது. அதே போல கோவை புளியகுளம் பகுதியில் உள்ள முந்தி vinayagar கோவிலில் இன்று அதிகாலை முதலே சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. சித்திரைக்கனியை முன்னிட்டு முக்கனியான மா, பலா, வாழை உள்ளிட்ட அன்னாசி, மாதுளை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, ஆப்பிள் உள்ளிட்ட பல்வேறு பழங்களால் விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. 2 டன் எடை கொண்ட பழங்களால் விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் இன்று காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கோயில்களும் இன்று காலை முதலே சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது.
கோவிலில் நடைபெற்று வரும் பூஜை குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.